Welcome to gardening Amma Banu. இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம கார்டனை லைட்டாக பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து நான் உரங்கள் எதுவும் கொடுக்கல. நான் என்ன உரம் கொடுக்க போகிறேன்னு மட்டும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். ஓகேயா, இந்த பூ வந்து இந்த மஞ்சள் பூ பூக்கும். இது தமிழில் எனக்கு பேர் தெரியல, நான் தமிழில் வாஸ்து பூன்னு நினைக்கிறேன். இது நல்லாவே பூத்துருக்கு பாருங்களேன். அதில் வந்து இந்த ஜாதி பிச்சி வந்து அப்படியே மூடிட்டாங்க இவங்க. மூடி அவங்கள வந்து சாடிச்சிருவாங்க வேலை. இவங்க பூத்து முடிஞ்சதோடு இவங்களை கொஞ்சம் கட்டிங் பண்ணி கொஞ்சம் கட்டையாக விட்டுறணும். பூ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நான் காலைல ரெண்டு மணிக்கு வரும்போது வேலை முடிச்சு வரையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பூ பார்க்க. எதுக்குமே நம்ம உரங்கள் கொடுக்கவே இல்லைப்பா. அந்த கஞ்சி தண்ணி, அப்புறம் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி, அதை மட்டும் தான் புளிக்க வச்சு கொடுக்குறேன். வேறு எதுவுமே கொடுக்கல. இதுக்கப்புறம் நான் கொடுக்குறது வந்து என்னென்னா, வாழைப்பழத்தோல் ஊறிக்கிட்டு இருக்குது. அதோட சேர்த்து முட்டையோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கட்ட மிக்ஸ் பண்ணி தண்ணியில் கலந்து கொடுக்கணும். அதை தான் கொடுக்கணும். வீடியோ எடுக்க எனக்கு டைம் இல்லை. நான் எப்படியும் நாளை காலையில் நான் வந்து அந்த உரங்களை கொடுக்கணும். நீங்களும் அந்த மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். ஓகேயா, உங்களுக்கு டைம் இல்லைன்னா கெமிக்கல் இல்லாத உரங்களை எவ்வளோ விற்கிறாங்க, வாங்கிக்கிறேங்க. இது வந்து குமட்டிக்கீரை. எங்கள் அக்கா வீட்டிலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு தண்டு எடுத்துகிட்டு வந்து வச்சு அதை வந்து உடச்சி வளர்ந்துக்கிட்டே போகும். உடச்சி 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 அப்படியே நம்ம அந்த குச்சி வச்சாலே நல்லாவே வரும். ஜாடியில் வந்து நான் வந்து இந்த பொன்னாங்கண்ணி போட்டிருந்தேன். அது என்னன்னு தெரியல, ஒழுங்காகவே வரல. இப்போ இதை நான் ஸ்லோன் பஸ்லேயே வச்சுருக்கேன். ஸ்லோன் பஸ்லேயே நல்லா வரும். சரி, இந்த அறுவடைக்கு பிறகு அதுக்கு மரம் வேண்டாம், நம்ம வந்து இதை வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு எல்லா இடத்துலையுமே அந்த குச்சியை உடச்சி உடச்சி வச்சுருக்கிறேன். ஓகேயா, அப்புறம் இது இதுவும் அதே தான். இந்த இந்த மாதிரி பிங்க் கலர் பூ இருக்கும் பாருங்கள். இது வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. ஸ்லோன் பசலின்னு தான் இங்கே சொல்லுவோம் நாங்கள். இது வந்து வேப்பலை, சும்மா குச்சி தூக்கி போடுற குச்சியை வந்து வேப்பலை தேவைப்படுச்சு எடுத்துகிட்டு உடனே அதை நல்லா தளைஞ்சு அது ஒரு செடியாயிருச்சு. இது பயாம் பசலின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பசலி வகை சேர்ந்தா பக்கோடாலாம் செய்யலாம், சேலட்டெல்லாம் சாப்பிட்லாம். இது ஒரு குச்சி இருந்தாலே உங்களுக்கு சூப்பராக வரும். ஏற்கனவே வச்சது வந்து கொஞ்சம் மண் பழசாயிருச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் புது மண் கலந்து வச்சதால இப்போ ஓகேயா இருக்குது. ஓகே, அந்த மாதிரி நம்ம செடி ஒழுங்காக வரலைன்னா வேறு மண்ணை கலந்து அதையே நம்ம வந்து உடச்சி வச்சோம்னா நமக்கு கீரைகள் வந்துடும். இது புதினா போட்டு வச்சுருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒழுங்காகவே வரலை. சரி, இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு ஏதோ போட்டிருக்கிறேன். இது வந்து முடக்க முடக்கத்தானே முடக்கத்தான் ரெண்டு விதை மூணு விதை இருந்தாலே உங்களுக்கு செடிகளை திருப்பி திருப்பி முளைச்சிக்கிருவாங்க. இது வந்து முடக்குவாதம், அதாவது நம்ம கால் வலி, தொடை வலி, மூட்டி வலி, பாத வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வந்து கொடுக்கலாம். ஓகே, நான் வந்து தோசையாக தப்பாக சாப்பிடுவேன். நீங்கள் எப்படி வேணுமோ சாப்பிட்டுக்கிறங்க. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். மழையே இல்லை, மழை மாதிரி இருட்டுது. மழையில் இந்த மாங்காய் மரம் கல்லாமையும் காய்க்கவும் இல்லை, ஏப்பல் மாங்காய் இந்த தர இந்த வருஷம் எனக்கு காப்பு இல்லை. இதெல்லாம் வந்து ஓலைகள் எல்லாமே கீழே விழுந்து கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்து அண்டு ஒதுக்கி போடணும், எரிக்கணும். இது பெரிய மரமாக போச்சு. இதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். ரொம்ப பெருசாக போச்சு, ஏணி வச்சாலும் முடியலை, அவ்வளோ பெருசாக போயிடுச்சு. பெருங்கொண்ட ஏணியே முடியலை. ஆனால் நிறைய காப்பு இருக்குது இதில். இந்த மரத்தை வெட்ட சொல்கிறாங்க. இது வெட்டலாமா இல்லை வேறு என்ன வழின்னு சொல்லுங்கப்பா. ஓகேயா? தென்னங்காய் தேங்காய் வந்து இவ்வளோ கொஞ்சம் சிறுசாகத்தான் இருக்கும். ஆனால் ப பருவமாக எடுத்தோம்னா நல்லா காயாக இருக்கும். உள்ளுக்குள்ள பருவமாக எங்களுக்கு எடுக்க முடியலை. காஞ்சி போய் அவங்களா கொட்டினா தான் நாங்கள் எடுக்க முடியுது. அதுக்குள்ளே ஒரு கண்டு வேறு முளைச்சிருது, பூ வேறு வந்துடுது. அதனால் தேங்காய் பருப்பு கொஞ்சம் குறைச்சிருக்கு. அப்புறம் இது வந்து தூதுவளை விதை போட்டு தான் முளைச்சி. இது குச்சியில் இளங்குச்சி, இந்த மாதிரி இந்த இளங்குச்சியாக இருந்தாலும் நீங்கள் வச்சாலும் உங்களுக்கு வரும். விதை வந்து சூப்பராகவே வந்துடும். ஒரே ஒரு பழம் கிடைச்சாலே போதும், அப்படியே பிதுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். ஓகே. இது காஷ்மீர் ரோஜா நம்ம இந்த இடத்துல எப்போவுமே சிறு செடியாகவே வச்சுக்கிட்டு பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது அப்படியே தான் இருக்குது. எதுவுமே நம்ம பராமரிப்பு இல்லை. மழை தண்ணி இது அவ்வளோதான். எப்போவாவது ஏதாவது வேஸ்ட்டாக இருக்கிறது எதையாவது ஊற்றுறது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒத்த தலைவலி, நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கிறது சரியாக வரும். நல்ல வெள்ளை செடின்னு சொல்லுவாங்க. ஓகே, கடுகு மாதிரி அதோட விதை கூட இருக்கும். அதை வந்து நீங்கள் இலை மட்டும் எடுக்கணும். முதல்ல கழுவிடுங்க. இலையை மட்டும் எடுக்கணும், காயெல்லாம் தேவையில்லை. இலையை மட்டும் எடுத்து நல்லா கையில் கசக்குனாலே உங்களுக்கு நல்லா சாறு வந்துடும். ஓகே, ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்போவே கழுவிட்டு அப்போவே நீங்கள் கையில் புழிஞ்சிருங்களேன். அந்த தண்ணியை வந்து நீங்கள் தலையில் தடவலாம், உச்சியில் தடவலாம், மூக்கில் தடவலாம். நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கிறது, ஒத்த தலைவலி, ஜலதோஷம் எல்லாமே சரியாக வரும். ஒரு மூணு தடவை தலையில் தேய்ச்சினாலே உங்களுக்கு தலைவலி, நீர் கோர்த்துக்கிட்டு இருக்க தலைவலி உங்களுக்கு சரியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி இப்படி வச்சு கூட நீங்கள் வந்து தலையில் தேய்க்கலாம். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டு வைத்தியத்தில் இதுவும் இதே நீங்கள் சேர்த்துக்கிறங்க. ஓகேயா? ரோஜா செடியோட புதுசாக வாங்கின ரெண்டு ரோஜா செடியும் தூக்கி வச்சாச்சு. வெள்ளையங்கிறது கடைசியில் ஒரு லைட் பிங்காக தான் பூக்குறாங்க. வெள்ளை செடி என்ன ஆச்சுன்னு தெரியலை. சரி, ஓகே, நம்மளுக்கு விதிச்சது அவ்வளோதான். வேறு இந்த இந்த ரோஜா செடி ஏதோ நிற்கிறாங்க. ஓகேயா? ஏன்னா இங்கே வந்து மழை இல்லை, ஒரே வெயில், ஒரே ம மந்தமாகவே இருக்குது. ஆனால் வெயில் வெயில் அடிக்குது, ஆனால் வந்து மழை இல்லை. வெயிலும் வந்து வெயில் அடிக்குது, மூடு வெயிலாகவே இருக்குது. அதுக்குள்ள வந்து ரெண்டு மூணு குச்சி வந்து இது பண்ணிருச்சு. இதில் மொத்தம் மொத்தம் ஆறு செடி உள்ளுக்கு வச்சுருப்பாங்க வெள்ளை. ரெண்டோ மூணோ நம்மளுக்கு வந்து கருகிருச்சு. அதான் வெள்ளை செடியான்னு தெரியலை. ஓகேயா? இப்போ இது வந்து தண்ணியை ஊற்றினேன். ஊற்றி ஊற்றுனா அதனால் சாஞ்சிருக்குது. இது குட்டி செடியாக தான் எடுத்துகிட்டு வந்தது. இப்போ நல்லா பெருசாக போச்சு. நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். ஓகே, கொஞ்சம் நிமிர்ந்ததோடு காட்டுறேன். அப்புறம் மற்றபடி கரிசலாங்கண்ணி இது நம்ம கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. எங்கள் ஏரியாவில் இந்த கரிசலாங்கண்ணி இப்போ அழிஞ்சிருச்சு. இது வந்து குமுட்டிக்கீரை, குமுட்டுக்கீரைன்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு பூ ஒன்று வரும் இல்லை. இது எங்கள் அக்கா வீட்டிலேருந்து ரெண்டாயிரம் குச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ நிறையா அந்த ஜாடி நிறையா வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா வந்துட்டால் நம்ம வந்து கீரை பிரட்டிடலாம். ஒடிச்சு ஒடிச்சு வைக்க வேண்டியது தான். இந்த செடி நல்லா சூப்பராகவே தழைஞ்சிருச்சு. ரோஜா செடியும் ஓகே, நம்மளுக்கு நல்லாவே நிற்கிறாங்க. இன்னும் உரங்களை தான் இன்னும் கொடுக்கலப்பா. சரியா? இப்போ நல்லா வெயிலில் வச்சாச்சு. மஞ்சள் ரோஜா மஞ்சளாக பூக்குறாங்க, வெள்ளை ரோஜா தான் வேறு கலராக மாறிட்டாங்க. இது மூக்கரட்டை நம்மளுக்கு தேவைப்படுறத நம்ம வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது வந்து பொன்னாங்கண்ணி, அவங்களாம் முளைச்சா சூப்பராக வருவாங்க. நம்ம விதை போட்டு செடி வச்சோம்னா ரொம்ப பிகு பண்ணிக்கிறாங்க. இவங்க காஷ்மீர் ரோஜா நல்லா சூப்பராகவே அவங்க வடுக்கு முட்டு வந்து பூத்துக்கிட்டு இருக்காங்க. முட்டுக்கு உரங்களை கொடுத்தே ரெண்டு மூணு மாதம் ஆகுது. எந்த ஒரு உரங்களும் கொடுக்கவே இல்லை பெருசாக. தண்ணி மட்டும் தான் ஊற்றுறேன். அது ஒரு நாள் விட்டு விட்டு தான் ஊற்றுறது.
நல்லா சூப்பராகவே பூக்குறாங்க. பவு பூக்கள் பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்குமேனு அந்த இடத்துல மாற்றி வச்சேன்ல அந்த செடி, அதுக்குள்ளே ஒரு கொடி செடி போயிருக்கு பாருங்களேன். இது மேலே இருந்து கொடி கீழே விழுந்துருச்சு. இந்த பூ பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். செடியாக கூட வளர்க்குறாங்க. நம்ம நம்ம வீட்டில் கொடியாக தான் இருக்குது. இது நம்ம வீட்டில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்குது. நம்மளுக்கு இயற்கையாக செடிகளை வச்சா நல்லா பூக்கணும். உரங்கள் கொடுக்குறோமோ இல்லை உரங்கள் கொடுக்கலையோ அப்பப்போ பூத்துக்கிட்டால் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம அதை வந்து பராமரிக்க நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பூக்களே கொடுக்கல அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ரெண்டாவது பராமரித்து அந்த செடி நம்மளுக்கு ஒன்றுமே செ பயனளிக்கலை அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு சங்கடமாக இருக்கும். அந்த நிலமை தான் எனக்கு இந்த ஒரு செடிக்கு இருக்குது. இப்போ வாங்க அந்த செடியை பார்க்கலாம். எனக்கு ஒரு யோசனை சொல்கிறீங்களா? இது வந்து கல்யாணம் நித்யா மல்லி அப்படின்னு சொல்லுவோம், குச்சி மல்லின்னு சொல்லுவோம். இது இயற்கையாக வந்து பூக்கும். ஆனால் அந்த செடி வ வந்ததுலேருந்தே நம்மளுக்கு பூக்கவே இல்லை. பூக்கள் ரொம்ப ரொம்ப குறவு. ஏன்னு தெரியலை எனக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியல தெரியலை. அதனால் இதுவும் இப்போ வந்து அஞ்சு வருஷமாக நானும் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் கொடுத்தாங்க அப்படின்னு. ஆனால் இதுக்கு எனக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. இதை வச்சிருக்கலாமா இல்லை நம்ம வந்து எடுத்துகிட்டு வேறு செடி வைப்போமா அப்படின்னு ஒரு ஐடியா சொல்கிறீங்களா? சீசனுக்காவது பூக்கணும்ல, அதுவும் பூக்க மாட்டாங்க. இதுக்கு என்ன செய்யலான்னு எனக்கே தெரியலை. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Happy gardening.